விஜய் காவேரி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே கங்காவுக்கு ஒரே பயம். அப்பா வெளிநாட்டில் வேலை பார்த்ததுனால ஒரு சித்தியை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரரும் வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறாரு. மாமாவும் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டாருன்னு என்ன பண்ண, நம்மளோட நிலைமை என்ன ஆகும், நம்ம வேறு அவர்கிட்ட பேசவே மறுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுக்கு ஒரே பயம். உடனேவும் காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி, ஒரு வேளை மாமாவும் இதே மாதிரி வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா மாமாலாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாருக்கா அப்படின்னு காவேரி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களோட சித்தி இருந்துக்கிட்டு ஒருத்தர் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை காவேரியும் கங்காவும் கேட்குறாங்க. ஏன் காவேரி இந்த நேரத்தில் இவங்க யாருக்கிட்டையும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்கடி, ஏதோ நீங்கள் சொன்ன மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி கேட்குதுடி, யாராக இருக்கும்டி அப்படின்ட்டு கங்காவும் காவேரியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் காவேரி இருந்துட்டு சரி முழுசா கேட்போம் அமைதியாரு அப்படின்ட்டு அவங்க பேச தான் கேட்குறாங்க. பசுபதி அண்ணன் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே பண்ணியாச்சு, அந்த காவேரி பேரில் இந்த வீட்டை மாற்றி எழுதணும்னு சொன்னாங்கல்ல, இனிமேல் அவங்களால எழுதவே முடியாது. அப்படி எழுதுறா இருந்தால் எங்களுக்கு பணம் கொடுத்து தான் எழுத முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் இந்த வீட்டை விற்கிற முடியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு காவேரியும் கங்காவும் ஷோக்காகி நின்றுட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு இதெல்லாம் பசுபதியோட பிளான் தாண்டி, இந்த பசுபதி தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான், அது தெரியாமல் நம்ம அப்பாவை சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மற்ற ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பசுபதி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு யோசிக்க தான் செஞ்சோம், ஆனால் இவங்க கொடுத்த ஆதாரத்தெல்லாம் வச்சு நம்ம அப்படியே நம்பிட்டோமே அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே இவங்ககிட்டே பேசி உண்மையை கொண்டு வரணும்டி, அந்த பசுபதி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான். அப்போ எஸ்டேட்டெல்லாம் அப்பா வாங்கவே இல்லை, ஆனால் இவங்க அவங்க அப்பா கிட்ட வாங்கினதா சொல்லி இவங்க பேப்பர்லாம் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம சந்தேகப்பட்டிருக்கணும், வீணா நம்ம அப்பாவை சந்தேகப்பட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு மற்ற ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.